மாசம் நாங்க உங்களை கற்பழிக்கணும்னா நீங்க என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
மாசம் மாசம் நீங்க என்ன பண்ணணும்? இப்ப செல்போனும் நீங்களும் ஒண்ணு.
என்ன பண்ணணும்? ஒண்ணு.
எப்படி செல்போனு நீங்களும் ஒண்ணுன்னா செல்போனுக்கு கார்டு போடணும்.
ஆமா,
அந்த கார்டு போட்டோம்னா எத்தனை நாளைக்கு அந்த கார்டு நிக்கும்?
30 நாள்.
30 நாள் கிடையாது. நல்ல யோசனை ஒண்ணு சொல்லு.
28 நாள் 30 நாளைக்கு தாங்க பண்ணுவேன்.
28 நாள். அப்ப 4 வாரங்கள்.
வாரங்கள்.
அப்ப ஒரு பெண்மணி 30 நாளா 28 நாளா?
28 நாள்.
ஏன்
அது ஏடா எப்படி
தெரியுதுல? அப்ப பொம்பளை என்ன பண்ணணும்? அடக்க ஒடுக்கமா இருக்கணும்.
இருக்க முடியாதியா?
முதல்ல பொறுமையா இருக்கணும்.
இங்க பாத்துக்க.
ஆம்பளை எனக்கு நீ முதல்ல மரியாதை கொடுக்கணும்.
அதே நானும்
எவா பொம்பளை நீ அடங்கி போகணும்.
ஆட முடியாது.
அடக்க பிறந்தவ இந்த ஆம்பளை கத்தியை எடுத்தேன்னு வச்சுக்க சொல்லி புட சொல்லி பிரதி நான்சென்ஸ் கண்ட்ரி ப்ரோ. எவா கத்தியை நீ உரையில பார்த்திருக்கலாம், ஆளுங்க கையில இருந்து பார்த்திருக்கலாம், செவத்துல மாட்டி இருந்து பார்த்திருக்கலாம், தனியா தொங்கி பார்த்திருக்கிறியா? ஓங்கி குத்துலன்னா ஒன்றரை முழம் போகும். பாக்குறியா? பாக்குறியா? பாக்குறியா?
சட்டி போடலைங்க.
உனக்கு அறிவு இருக்காப்பா? உனக்கு அறிவு இருக்காது?
ஏடா சட்டி போடுறதுக்கு நானு சமையல் வேலையை பாக்குறேன்.
சட்டி விடாம பொம்பளை பிள்ளை வேஷ்டி
அந்த சட்டி இல்லைங்க,
ஜட்டி ஜட்டி உள்ள
சட்டினா அந்த மாதிரி எனக்கு தெரியாது.
பெட்டெக்ஸுக்கு போடுவாங்கல்ல, பெட்டெக்ஸுக்கு போடுவாங்கல்ல.
ஐயோ, அது பெட்டைஸுக்கு போட்டாலும் சரி கட்டைஸுக்கு போட்டாலும் சரி அது எனக்கு தெரியாதுடா.
அப்ப போட மாட்டீங்க.
நான் பிறந்ததுல இருந்து அந்த மாதிரி பழக்கம் எல்லாம் நமக்கு கிடையாது. நீ ஏதோ கெட்ட வார்த்தை பேசுறீங்க.
ஐயா ஆறுது.
ஏமா ட்ரௌசர் போடுறேன்னு என்னை காட்டி கொடுக்குறேன்.
ஆமா கேளு.
இப்ப நான் உன்னை கேட்கிறேன், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல ஒரு யானை நிக்கிற ட்ரௌசர் போட்டிருக்கான், தஞ்சாவூர் பெரிய கோயில்ல ஒரு யானை நிக்கிற ட்ரௌசர் போட்டிருக்கான்.
இல்ல இல்ல.
அப்புறம் என்ன மயிருக்கு நான் போடணுங்க?
அப்ப நீ யானை ஒண்ணுன்னு ஒத்துக்கிறீங்களா?
யானைக்கு எது பெருசு?
தும்பிக்கை பெருசு. என்ன சிரிக்கிறீங்க?
எனக்கு நம்பிக்கை தான் முதல்ல. ஏன்னா ஒவ்வொரு மனுஷனும் 2000 வருஷம் 3000 வருஷம் வாழ போற நம்பிக்கையில நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்.
ஆமா,
இப்போ சொல்றேன் கேளு, இந்த நாட்டுக்கு என்ன நாடு தெரியுமா பேரு? தந்தை நாடுன்னு தான் பேரு. அதனாலதான் ஆம்பளை எனக்கு நீ மரியாதை கொடுக்கணும்னு நான் சொல்றேன்.
தந்தை நாடுன்னு எந்த ஊர்ல யாராவது சொல்லிருக்காங்களா? தாய் நாடு தமிழ்நாடுன்னு தான் சொல்லியிருக்காங்க.
தாய் நாடுன்னு எவன் சொன்னது?
தந்தை நாடுன்னு எவன் சொன்னது?
முண்டாசு கட்டிய பாரதி மீசை புலவன் அழகா பாடலாம். செந்தமிழ் நாட்டென்னும் போதினிலே இன்ப தென் வந்து பாயுது காதினிலே, தந்தையர் நாட்டென்னும் பேச்சினிலே புது சக்தி பிறக்குது மூச்சினிலே அப்படின்னு ஆம்பளை வர்க்கத்தை உயர்வு பண்ண இந்த தாய் நாடுன்னு எந்த வக்கால ஒரு சொன்னது? பொழந்து விடம் பொழந்து என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
யாருங்க? யாருங்க அவர் ஒரு நாள் சொன்ன தந்தை நாடு ஆயிருமா?
அப்புறம் வேற யாரா?
ஆனா ஒட்டுமொத்த
அவர் ஒரு ஆள் சொல்லல, ஊர் கூட்டமே போட்டு சொல்ல சொல்லுவோமா? சொன்ன சொன்ன ஆமான்னு ஒத்துக்க.
கிடையாதுங்க. தாய் நாடு தான் தமிழ்நாடு தாங்க.
இப்ப நான் உனக்கிட்ட கேட்கிறேன், நீ பொம்பளை தானே?
ஆமா, பூமி,
கீழே இருக்கிறது என்ன? பூமிங்கிறத எப்படி சொல்லணும்? பூமாதேவி.
பூமாதேவி.
அப்ப பூமாதேவிங்கிற பொம்பளை. மேல இருக்கிறது யாரு? ஆகாசவாணி.
ஆமா, பொம்பளை.
ஆகாசவாணிங்கிறது பொம்பளை. அப்ப மேலையும் பொம்பளை கீழையும் பொம்பளை.
ஆமா,
இடைப்பட்டு ஒருத்தன் வருவான் தெரியுமா? வர்ண பகவானுங்கிற ஆம்பளை. அந்த வர்ண பகவானுங்கிற ஆம்பளை மழை நீருங்கிற 2 சொட்டு தண்ணீரே இந்த பூமாதேவிங்கிற பொம்பளை மேல தெளிச்சு விட்டாதான் இந்த பூமாதேவிங்கிற பொம்பளை சிரிச்ச முகத்தோட செழிப்பமா வெள்ளாம விளைச்சலோட இருக்க முடியும். அந்த வர்ண பகவானுங்கிற ஆம்பளை 2 சொட்டு தண்ணீருங்கிற மழை நீரை இந்த பூமாதேவி மேல தெளிச்சு விடலன்னு வச்சுக்க, இந்த பூமாதேவிங்கிற பொம்பளை ரெண்டா புட்டா வரும்.
அதான் சொல்றேன். ஏங்க சரியா கெட்ட வார்த்தை பேசக்கூடாது.
இருமா இருமா இருமா, நான் இங்கிலீஷ் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ கெட்ட வார்த்தைன்னு சொல்ற. இங்கிலீஷ் பேசிக்கிட்டு இருக்க கெட்ட வார்த்தைங்கிற.
கெட்ட வார்த்தை தானே நீங்க பேசுறீங்க. எங்க இங்கிலீஷ் வார்த்தை?
இப்ப நான் உன்னை கேட்கிறேன், நீ கெட்ட வார்த்தைன்னு வச்சுக்க. இப்ப நான் உன்னை கேட்கிறேன், சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி அப்படின்னு 7 நாள் இருக்கு.
திங்கள். ஆமா.
இதை இங்கிலீஷ்ல சொல்லணும்னா எப்படி சொல்லணும்?
Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday.
Sunday Monday Tuesday அந்த மாதிரி சொல்றோம்ல.
ஆமா.
சண்டே மண்டே டியூஸ்டே சொல்ற மாதிரி அப்ப புண்டு போனதை என்ன சொல்லணும்? இங்கிலீஷ்மா, இங்கிலீஷ். இங்கிலீஷ வந்து நீ பாடா படுத்திக்கிட்டு இருக்க.
கட்டாயிருச்சுன்னு சொல்லணுங்க இங்கிலீஷுக்கு.
ஏம்மா இங்கிலீஷ ஒழுங்கா படிக்க கத்துக்க. சண்டே மண்டே டியூஸ்டே புண்டே அவ்வளவு. இந்த இடத்துல என்னைய பத்தி இவ்வளவு தூரம் அலசி ஆராய்ச்சி பண்றிய, நீ என்ன பண்ற இந்த இடத்துல?
நான் வியாபாரம் பார்க்க
நீ எதை வேணாலும் பண்ணு, ஓரமா வந்து பண்ணு.
பணம்
இது ஒண்ணும் கொப்பம் போட்ட ரோடு இல்ல, உன் நண்பன் போட்டது இல்ல, உன் மாமன் போட்டது இல்ல, உன் மச்சின போட்டது இல்ல, உன் புருஷன் போட்டது இல்ல.
உங்க ஆத்தா பண்ற ரோடு இல்ல, உங்க ஐயா பொட்டாடி பண்ற ரோடு இல்ல, உங்க சித்தப்பா பண்றது இல்ல, உங்க பெரியம்மா பண்றது அரசாங்கம் பண்ற ரோடு.
இது யார் போட்ட ரோடு? அரசாங்கம் போட்டது தானே.
ஆமா.
இதுல யார் வேணாலும் போகலாம், யார் வேணாலும் வரலாம் தானே.
பாருங்க, கை கை மடக்கி பேசுங்க. அரசாங்கம் போட்ட ரோடு நாங்க நின்னுக்கிட்டு விற்போம், உட்கார்ந்து விற்போம், தேவைன்னா மல்லாக்க படுத்து கூட விற்போம். நீங்க என்ன கேக்குறீங்க?
ஆமாம்மா, தேவைப்பட்ட மல்லாக்க படுத்துக்கிட்டாமா.
கிடையாது. எங்க தப்பா பேசாதீங்க. அதாவது விக்கிற முறைய சொல்றேன்.
அதத்தாமா சொல்றேன். ஆண்டவன் இந்த விரல எதுக்கு படைச்சிருக்கான்?
எதுக்கு மூக்கு நோன்றதுக்கு?
இங்க கவனிடா, எதுக்கு படைச்சிருக்கான்?
அதான் மூக்கு நோன்றதுக்கு.
இங்க கவனி, என்ன நடந்துகிட்டு.
ஏங்க தெரியல, மூக்கு நோன்றதுன்னு சொல்றேன்ல.
அந்த மாதிரி பழக்கம் உனக்கு இல்லையோ? சரி சரி சரி, இந்த மாதிரி பழக்கம் அந்த பிள்ளைக்கு இல்லையாம்டா. ஆண்டவன் இந்த விரல எதுக்கு படைச்சிருக்கான் தெரியுமா? உள்ள விடுறதுக்கு. உடனே ஆசைப்படுறேன், நீ வெக்கப்படாத, நான் அந்த மாதிரி ஆள் இல்ல.
ஐயோ ஏங்க
இப்ப வீட்டுல இட்லி சுடுறோம், வெந்திருச்சா வேகலையும் பாக்குறதுக்கு இந்த விரல கொண்டே உள்ள விடுறோமா, இல்ல முழங்கையை கொண்டே உள்ள விடுறோமா?
ஆமா, இல்ல இந்த வேலை விடுறோம்.
இதைத்தானே உள்ள விடுறோம்.
ஆமா, இட்லி சுடுறதுக்கு.
அப்ப இந்த விரல் எதுக்கு?
இட்லி வெந்துருச்சா இல்லையான்னு ஓட்ட போட்டு பாக்குறதுக்கு
நல்லா ஓட்ட போடக்கூடாது. இந்த விரலை உள்ள விட்டு பார்த்தாதான் வெந்திருச்சா வேகலையான்னு தெரியும்.
தெரியும்.
அப்ப இந்த விரல் எதுக்கு?
உள்ள விட.
இதான் ஒத்துக்கிறீல? அப்புறம் இல்லைங்கிற முதல்ல தீபாவளிக்கு இப்ப அதிரசம்னு ஒண்ணு சுடுவோம். அதுல ஓட்ட போடுறதுக்கு இந்த விரலை கொண்டே உள்ள விடுமா, வேற எதையும் கொண்டே உள்ள விடுமா?
ஆமா, நாங்களாம் அந்த
அப்படி இல்ல. அப்புறம் நீங்களே விடும்போது நாங்க விடக்கூடாதா?
ஏங்க நீங்க என்ன சொல்றீங்க எனக்கு புரியல. அவங்க சிரிக்கிறாங்க.
உனக்கு புரியலையா?
ஆமா,
உனக்கு புரியாம தான் நீ இப்ப நின்னுகிட்டு இருக்கிறியா?
சத்தியமா நீங்க என்ன சொல்றீங்க எனக்கு புரியல.
சரி சரி, நீ இன்பத்துக்கு போய்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்பத்தின் உச்சகட்டத்துல போனோம்னா ஒண்ணுமே தெரியாது. என்ன தம்பி? ஆமா, உனக்கு புரியாது, இருக்கட்டும். இருந்தாலும் அப்படி அந்த மாதிரி நிலைமை வரும்போது பல்ல கடிச்சுக்கணும். சரி, அது போட்டோம், பிள்ளைக்கு புரியுற மாதிரி சொல்லுவோம். இந்த இடத்துல நீ என்ன வேலை பாக்குறீங்க?
நாங்க பழ வியாபாரம் பண்றேன்.
சரி, இப்ப நீங்க பழ வியாபாரம் பண்றீங்க.
ஆமா,
சுட்ட பழமா சுடாத பழமா?
சுடாத பழம்.
சுடாத பழம்னா காயா இருக்கும், சுட்ட பழம்னா கனிஞ்சு இருக்கும். நீங்க சுட்ட பழம் விற்கிறீங்களா, சுடாத பழம் விற்கிறீங்களா?
சுட்ட பழமும் சுடாத பழமும் ரெண்டு கலந்து.
ரெண்டையும் கலந்து விற்கிறது ஒரே ஒரு இடம் தான்.
என்னது?
ஆனால் மூடி லூசா இருக்கும்.
ஏங்க
ஐயோவா சும்மா இருக்கா? காசு கொடுத்து தண்டமா சாப்பிடுறவன் எனக்கு தான்டா தெரியும், உனக்கு இதுல மயிரடா தெரியும். போடாங்க எனக்கு தெரியும் வேதனை. முட்டை இடுற கோழிக்கு தான் குண்டி அடிச்ச தெரியும், உனக்கு என்ன தெரியும்? காசு வீணா போகுது. சரி, அது போட்டோம். ரெண்டையும் கலந்து விற்கிறேன்னு சொன்னீங்களே, அப்படி நீங்க பண்ணக்கூடிய தொழில் குடிசை தொழிலா குடிசைக்குள் தொழிலா?
குடிசை கூழ் இல்ல, குடிசை தொழில்.
சரி, இப்ப நான் உனக்கு புரியுற மாதிரி கேட்கிறேன். குடிசை தொழில்னா என்ன தெரியுமா?
என்னது?
குடிசை தொழில்னா இந்த அன்னாசி பழம், தர்பூசணி, அந்த இளநீ, இது பூரா பிளாட்பாரத்துல போட்டு ஒரு பந்தல போட்டு வைப்பாங்க. இது குடிசை தொழில்.
அதுதான் குடிசை தொழில்.
குடிசைக்குள் தொழில்னா என்ன தெரியுமா?
என்னது?
அதிரசம், சம்சா, ஊதுவத்தி, தீப்பெட்டி இதெல்லாம் ஒரு குடிசைக்குள்ள போட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டே வேற கடையில வைப்பாங்க.
சம்சா. ஆமாம்,
அதனால நீ குடிசைக்குள்ள பண்றியா குடிசைக்கு வெளியில பண்றியா?
குடிசைக்கு வெளியே தான் பண்றேன்.
பண்ற. சரி சரி, ஓ ஜவுரியா எங்க வேணாலும் பண்ணிக்க. அப்படி நீ என்ன பண்ற?
பழ வியாபாரம் பாக்குறாங்க.
அதாம்மா பழம் தான். நீ பண்ணக்கூடிய வியாபாரம் பழம் தான்.
ஆமா,
பழ வியாபாரமா இல்ல பழ வியாபாரமா?
பழம்.
பழம்.
ஆமா, இழந்த பழம்.
அப்படி என்ன பழம்? இழந்த பழம்.
ஆமா.
இழந்த பழம். ஓ, இழந்த பழம். அதாவது இங்கிலீஷ்ல சொல்லுவாங்களே பைனாப்பிள், அதானே?
ஐயா, பைனாப்பிள் வந்து அண்ணாச்சி பழம்.
சரி, பைனாப்பிள்னா அண்ணாச்சிட்டு பழம். கம்ப்யூட்டர் பழத்துக்கு என்ன சொல்லணும்?
ஐயோ, எங்க உங்களுக்கு என்ன சொல்லி புரிய வைக்க முடியாதுங்க.
ஐயோ ஐயோனா சொல்லணும்.
அன்னாசி பழம்.
சரி, அண்ணாச்சி பழம். அது விட்டு தொலை. இந்த உருண்டையா இளநீர் சொல்லுவாங்க, அதுக்கு இங்கிலீஷ்ல என்ன பேர்?
ஆமா, கோகனட் மில்கா?
கோகனட். இங்கிலீஷ்ல அதுக்கு இளநீருக்கு பேர் என்ன?
Coconut milk.
இவ்வளவு நட்டு இருந்தா போதுமா?
என்னது?
கோகனட்டு. ஏமா உருண்டையா இருக்கிறதுக்கு பேர் நெட்டுன்னு பேர் வச்சிருக்கிறேன். நம்ம அந்த காலத்துல வந்து ஆமான்னு சொல்லிக்கிட்டு இருந்திருக்கிறோம். சரி, அது போட்டோம். நீ இந்த இழந்த பழம் சொன்னில, அந்த சொல்ற கேட்போம்.
ஆமா, இழந்த பழம், இழந்த பழம், இது செக்க செவந்த பழம்.
நான் உனக்கிட்ட இழந்த பழத்துக்குள்ள பெருமைகளை தான் கேட்கிறேன்.
பெருமைகளை தான் சொல்றேன்.
சரி, சொல்றா சொல்றா.
இது செக்க செவந்த பழம், இது தேனாட்டோ இனிக்கும் பழம், எல்லோரும் வாங்கும் பழம், இது ஏழைக்கு பிறந்த பழம். எத்தனையோ பேர்த்துக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா, இம்மா பேசி இருக்குதுன்னு உனக்கு மட்டும் தெரியுமா? கைக்கு அடக்கமா, வாயில வைக்க வாட்டம்மா.
ஆஹா,
ஐயா, இங்கே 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 இங்கே.
இழந்த பழம் இழந்த பழம் தெரியுமா?
ஆமாங்க,
இழந்த பழம் நீங்க எப்படி கொடுக்குறீங்க?
நான் உலக்கையில கொடுக்குறேங்க.
சரி, உலக்கில கொடுக்குறேன், உலக்கில கொடுக்குறீங்களே, ஒரு உலக்கு எவ்வளவு?
ஆமா, 10 ரூபா.
ஒரு உலக்கு 10 ரூபானா? அப்ப பழைய மட்டும்
ஏட்டிக்கு போட்டியா பேசப்படாது.
டீ கடைக்கு டீ குடிக்க போறோம்.
ஆமா,
டீ எவ்வளவுன்னு கேட்போமா? டீ கப்பு எவ்வளவுன்னு கேட்போமா?
டீ எவ்வளவுன்னு தான் கேட்போம்.
அப்ப அவர் என்ன சொல்லுவாரு?
ஒரு கப் டீ 10 ரூபா பாரு.
டீ எவ்வளவுன்னு சொல்லுவாரு?
10 ரூபா.
10 ரூபான்னு சொல்றாரு. இப்ப நீ என்ன வியாபாரம் பண்ற? இழந்த பழம். நீ இப்ப வித்தது என்ன வித்த? ஒரு உலக்கு 10 ரூபாய்.
10 ரூபா.
அப்ப பழைய முட்டு
எங்க அந்த உலகுக்குள்ளதான் பழத்தை போட்டு விக்கிறோம்.
என்ன எனக்கு கிறுக்கு போய் நினைச்சியா?
என்னங்க நீங்க?
இரு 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 இரு, உலக்குள்ளதான் போட்டு விக்கிறீங்க, ஆனா பழைய முட்டு.
ஆமா
இப்ப உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன், பாட்டில்ல 130 ரூபா தான் போட்டிருக்கு.
ஆமா,
ஆனா 5 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்தாதான் பாட்டில் வெளியில வருது.
ஊறுகாய்
அந்த 5 ரூபாய் ஏன் நாங்க கொடுத்தோம்னு இல்ல, 5 ரூபாய் ஏன் வாங்குறாங்கன்னு இது வரைக்கும் எங்க கிட்ட பதில் சொல்லவே இல்லை. அப்ப நாங்க எவ்வளவு தூரம் ஏமாந்து தெரியணும். இன்னமும் ஏமாறதுக்கு நாங்க என்ன கிறுக்கு பேலா? ஏன்னா தம்பி நான் சொல்றது சரிதானே?
சரிதான் சரிதான் சரிதான்.
அப்ப பழைய முட்டு,
பழைய 10 ரூபா
அப்ப உனக்கு
உலக்கெல்லாம் விக்கிறல.
இப்ப நீ என்ன சொன்ன, ஒரு உலக்கு 10 ரூபான்னு.
நல்லா புரிஞ்சுக்கங்க.
சரி அது போயிட்டு சரி
உலகத்துக்குள்ள போட்டு பழத்தை விக்கிறோம். ஐயோ
என்னப்பா
அதே சும்மா தூக்கி காமிச்சிட்டு இருக்காங்க.
காசு வேணுமா? காசு வேணுமா வேணுமா உனக்கு?
ஐயோ காசு கண்டிப்பா வேணும்.
ஏப்பா
காசு வேணும்ல?
ஆமா
அது என்ன பண்ற நீ?
நான் காசு சில்லறை காசு எடுக்கிறேன்டா. யாரா இருக்கு பையன்?
எதுக்குள்ள விட்டு காசு எடுக்கிற?
ஏன் இவங்க மட்டும் இதுக்குள்ள விட்டு எடுத்து கொடுக்குறாங்க, நம்ம வாங்கிட்டு போறோம். ஏன் இதுக்குள்ள விட்டு எடுத்து இல்லம்மா.
எங்களுக்கு சேஃப்டியா இருக்கா, சேஃப்டியா இருக்கா உள்ள வச்சு எடுக்கிறோம்.
சரி அதை விடு. பாக்கெட் கொஞ்சம் ஆழமா இருக்கு, சில்லறை காசு பூரா உள்ள கிடக்கு. எனக்காண்டி ஒரு சின்ன உதவி பண்ண, கையை விட்டு காசு எடு.
என்ன பண்ணணும்? அப்படியே அம்மிகள் இருந்து நத்து விடவா?
ஏ காசு எடுத்து.
பாக்கெட்டை தான் நானும் சொன்னேன்.
ஏமா இப்ப நம்ம ரெண்டு பேரும் ஆலங்குடிக்கு பஸ்ல போறோம்.
பஸ்ல போறோம்.
பஸ் கூட்டமா இருக்குது.
ஆமா
அப்பா அப்பா அந்த காசை சத்தை எடுத்து கொடுங்கப்பா, நான் பரிசு உள்ள வச்சிருக்கப்பா சொன்னா நான் கையை விட்டு எடுத்து உதவி பண்ண உனக்கு உதவி பண்ண மாட்டேனா?
இது சிரிக்க சிரிக்க எனக்கு சிரிப்பு தாங்க வருது.
சரி அது சொல்லிட்டோம்.
உதவி பண்றீங்களா?
நான் இந்த இடத்துல ஒரு வேலை பாக்குறேன்.
என்ன வேலை?
எனக்கு உனக்கிட்ட பழம் சாப்பிடணும்னு ஆசை வந்துருச்சு.
ம் ம் ம்
கையில காசு இல்ல, நீ சும்மா தர வேணாம். பாவம் உன்னை பார்த்தா வயிற்று கருப்பா நிக்கிற, இது வயிற்று பொழப்புக்காண்டி நிக்கிற.
வயிற்று பொழப்புக்காக நிக்கிறேன் அப்படி சொல்லுங்க.
இருங்கடா, இவன் வேற நாக்க உளர விட மாட்டேங்கிறாங்க. வயிற்று பொழப்புக்காண்டி நிக்கிற, கையில காசு இல்ல, நீ சும்மா தர வேணாம். ஓசியா ரெண்டு கொடு.
ஏ ஆனா சும்மா என்ன ஓசியா? ரெண்டும் ஒண்ணுதான்.
இப்படி தாண்டா அவங்க அத்தை முத கொண்டு சொல்லுது, இப்படி தாண்டா சொல்லுது. இவங்க அத்தை யாருன்னு தெரியுமா? நீ வேற. சரி சரி, இப்ப நான் இந்த இடத்துல ஒரு வேலை பாக்குறேன்.
என்ன வேலை?
ஏற்கனவே நான் வியாபாரம் பார்த்துக்கிட்டேன், அது நட்டமா போயிடுச்சு.
என்ன வியாபாரம்?
நட்டமா போனா உனக்கு தான் சந்தோஷம், எனக்கு கொஞ்சம் சங்கடம் தான். நட்டமா போயிடுச்சுன்னா என்ன வியாபாரம் தெரியுமா? கருப்பு சட்னி.
காதுல தப்பா விழுந்துச்சு.
என்னப்பா தர்பூசணி.
காது. ஓ
ஏன்டா உங்களை எதை சொன்னாலும் தப்பாவே எடுத்துக்கிறீங்க.
எங்க பெண்களுக்கு
தர்பூசணி தர்பூசணி இப்ப புரியுதா? சோதிகாங்கிற லவ்வர் டான்சர் இருக்கு பத்தியா, அது சொன்னிச்சு தர்த்திர பூசணின்னு. அது இல்ல, தர்பூசணி.
தர்பூசணி.
ஆமா, அந்த வியாபாரம் பாத்துக்கிறேன், அது அம்புட்டுமே நட்டமா போயிருச்சு. ஏன்னா வெயிலுக்கு அம்புட்டு ஈரசத்து பூரா வதங்கி போயிருச்சு.
ஐயா
அதனால இந்த இடத்துல நான் புதுசா ஒரு வேலை பாத்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன வேலை?
இந்த இடத்துல நான் மாமா வேலை பாக்குறேன். மாமா வேலை, மாமா
நான் பாக்குறது மாமா வேலை.
போன் நம்பர் இருக்கா? போன் நம்பர் கொடு. போன் நம்பர்
போன் நம்பரா? முதல் நம்பர் ஓ நம்பர்
ஏன் நம்பர் எதுக்கு?
9.
ஏய் 6ல எல்லாம் ஆரம்பிக்க நம்பர்.
ஏய்
அந்த நம்பர் இல்ல அப்பா, அவங்க என்ன என்னமோ பொம்பளை புரோக்கர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
போன் நம்பர் தான் 9ல ஆரம்பிக்குது.
மாமா வரலன்னா அந்த வேலை நல்லா எங்க மாமா பாத்துக்கிறது வேலை நான் அந்த இடத்துல பாக்குறேன்.
அப்புறம் என்னது? என்ன வேலை?
தெளிவா சொல்லணும்.
எங்க மாமா என்ன தெரியுமா வேலை பார்த்தாரு? எங்க மாமா என்ன தெரியுமா வேலை பார்த்தாரு?
என்ன வேலை?
அத்தே
இது உங்களுக்கே ஓவர் தெரியல.
என்ன
என்னைய பார்த்து அத்தன் சொல்லி யாருமே ஒத்துக்க மாட்டாங்க.
நீ இப்ப என்ன கேட்ட? உங்க மாமா என்ன வேலை பார்த்தாருன்னு சொன்னீல, அப்ப எங்க மாமா உன்னை வேலை பார்த்தாருன்னா நீ எனக்கு அத்தை தானே?
ஏ உங்க மாமா நீயே வேலை பார்க்க முடியாது. இது உங்க மாமா எப்படி உசுரோட இருக்காரா என்னன்னு தெரியல.
ஆமா, மறுசடங்கு ஆகலைங்கும் போது நம்ம எங்கிட்டு பண்ண முடியும்? ஆமா, எங்க மாமா பாத்துக்கிறது வேலை என்ன தெரியுமா? ஆரைக்கு கோரைக்கு வத்தாத பழம், ஆவரவன் நல்ல கெட்ட மந்திரமாந்திரிகம் எல்லாத்துக்கும் உபயோகப்படக்கூடிய பழம். என்ன பழம் தெரியுமா?
என்னது?
This is ஏம்பலம் ஏம்பலம் ஏம்பலம். This is வாழைப்பழம் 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 புருட்டு புருட்டு புருட்டு
ஃப்ரூட் வாழைப்பழம்,
வாழைப்பழம் புருட்டு.
வாழைப்பழம் புருட்டு.
ஆமா, ஏன்னா இங்கிலீஷ்ல பழங்களுக்கு பேரு புருட்டுன்னு பேரு.
அப்பனா பனானா ஃப்ரூட்னா சொல்லணும் நீங்க.
ஆமா, அது என்ன பண்ணாலும் புருட்டு தானே. இனிமேல் வாழைப்பழத்தை நீ எங்க பாத்தினாலும் சரி உனக்கு புருட்டு நினைப்பு தான் வரணும்.
ஐயா, ஃப்ரூட்னாலே வாழைப்பழம் தான். இதுல என்ன அப்புறம் வாழைப்பழத்தை பார்த்தா ஃப்ரூட்டு ஞாபகம் வருது?
அதைத்தான் சொல்றேன், உனக்கு புருட்டு நினைப்பு தான்.
ஏன்
சரி விடு விடு, உனக்கு நான் அப்புறமேட்டு சொல்லித்தரேன் உனக்கு. அதனால இப்ப என் பழத்துக்கு உள்ள பெருமையை சொல்றேன் பாரு.
சொல்லு.
அம்மா வாழைப்பழம் பழம்
அம்மா வாழைப்பழம்.
வெட்டிக்காரன், இந்த மேடையில நீங்க வந்து ஒரு குருநாதர் மாதிரி.
சரி.
நான் தவறுதலா பண்ணாலும் சரி, வள்ளி வேஷம் போடுற என் தங்கச்சி தேன்மொழி தவறுதலா பண்ணாலும் சரி, இந்த இடத்துல நீங்க திருத்தி பாடணும். புரியுதா?
என்ன
நான் அழகான தூய தமிழ்ல அம்மா வாழைப்பழம்னு அழகா பாடுறேன். நீ என்னமோ வாழை போனா காலை போனு பாடுறேன்.
ஏண்டா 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 உனக்கு அப்படிதான் கடிச்சா?
அள்ளி போட்டு நோக்கி போடு வாங்க. டென்ஷன் ஆயிரும், டென்ஷன் ஆயிருவேன்.
ஏய் ஏய் டேய் டேய்.
என்ன வாடா போறாங்கிற ஒரு நடிகனை, ஒரு நடிகனை பார்த்து வாடா போறாங்க. என்னை பார்த்தா உனக்கு என்ன கோமாளி பையன் மாதிரி தெரியுதா?
இல்ல இல்ல, கோமாளி மாதிரியே தெரியுது.
கொட்டாய போட்ட மாதிரி தெரியுதா? முகரைய பாருங்க, முகரைய நல்லா கேட்டு புரிஞ்சு பாருங்க. வாழை போலாமா? எங்க கூப்பிடுற? உனக்கு ரெண்டுக்கா? நீ தான் அத்தா தண்டி குளத்துல சொம்புலே தண்ணி ஊத்த தெரியல உனக்கு. ஆமா, இது கண்ண கருத்த பழம், இது எல்லாரும் வாங்கு பழம்,
கருத்த பழம், இது எல்லோரும் வாங்கும் பழம்,
உனக்கு இது பிறந்த பழம்,
பிறந்த பழம், வைத்து நெருப்பு பழம்,
கைக்கு அடக்கமா கொஞ்சம் விளையாட வாட்டமா. இந்த இடத்துல உனக்கு எனக்கு போட்டி வந்துருச்சு. இந்த போட்டியில நீயா இல்ல நானா?
நானா
அப்படிங்கிற ஒரே வார்த்தை ஓஹோன்னு வாழ்க்கை. டீலா
நோ டீலா.
உள்ளே நீலா உள்ளே நீ டீல் சொன்னா நட்டம் பண்ணிக்கும், நோ டீல் சொன்னா தொங்கி போயிடும்.
என்ன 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 பிள்ளை?
உனக்கு தொங்குனா பிடிக்குமா, நட்டம் பண்ணா பிடிக்குமா?
இல்ல நேரா இருந்தாதான் பிடிக்கும்.
அப்புறம் ஏன் நோ டீல்ங்கிற? டீல் சொல்லுமா, அப்பதான் நட்டம் பண்ணிக்கும்.
இல்லைங்க அது
இல்ல ஒரு முக்கியமான விஷயம், நான் வாழைப்பழம் வியாபாரம் பண்றேன்னு சொன்னேன் பத்தியா?
என்ன
இந்த வாழைப்பழத்துல பெரிய மிகமையே இருக்குது.
என்னது?
இதுல ஒரு முக்கியமான விஷயம், இந்த இடத்துல ரெண்டு ஒருத்தன் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஆமா,
ஒருத்தன் என்ன வியாபாரம் பண்றான் தெரியுமா? வாழை இலை வியாபாரம் பண்றான்.
வா வாழை இல்லை.
ஆமா, இன்னொருத்தன் இன்னொரு வியாபாரம் பண்றான், வாழைக்காய் வியாபாரம் பண்றான்.
என்ன வியாபாரம்?
இப்ப இந்த ரெண்டு பேரும் இந்த இடத்துல வியாபாரம் பண்றாங்க. ஒரு பெண்ணுக்கு தேவை வாழை இலையா வாழைக்காயா?
வாழை இலை.
சபாஸ், கைக்குறா. வாழை இலை எதுக்கு?
எல்லாத்துக்கும் சாப்பாடு பரிமாறணும் இல்லையா?
ஆமா, அப்ப வாழைக்க தேவையில்லை.
அதுக்காக. வாழைக்காய் இருந்தாலும் இல்லைனாலும் சாப்பாடு வந்து சாப்பிடணும்ன்றதுல.
ஆமா, ரெண்டு பேரும் வியாபாரம் பண்றாங்க. எப்படி வியாபாரம் பண்றாங்க தெரியுமா? இந்த வாழை இலை வியாபாரம் பண்றவன், அம்மா வாழல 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 வாழலம்மா, அக்கா வாழல வாழல வாழலம்மா. அப்ப ஒரு பொண்ணுகிட்ட போய் வாழல வாழலன்னு சொன்னா அந்த பொம்பளை என்ன பண்ணுவா?
என்ன பண்ணுவா?
விளக்கமாத்த எடுத்து அடிப்பா.
ஆமா,
அப்ப வாழைக்காய் வியாபாரம் பண்ற என்ன சொல்லுவா? அக்கா வாழைக்கா வாழைக்கா வாழைக்கான்னு ஆசீர்வாதம் பண்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்ப ஒரு பெண்ணுக்கு தேவை வாழை இலையா வாழைக்காயா?
வாழைக்காய்
வாழைக்காய். ஒரு பெண்ணுக்கு நல்ல பெரிய காயா இருந்தா தேவைதானே?
போதும் போதும்.
போதுமா? அப்ப அந்த வாழைக்காய் சாப்பிட்டா என்ன பண்ணும்?
வாழைக்காய் சாப்பிட்டா என்ன பண்ணும்? ஒண்ணுமே பண்ணாது.
நீ வேற, வாழைக்காய் தின்னா என்னடா பண்ணும்? வாய்வு குத்தும். அப்ப வாயில குத்துனா என்ன பண்ணணும்? இப்ப நீ வேற காட்டி காட்டி கொடுத்துக்கிட்டு இந்த இடத்துல நான் வாழைப்பழம் வியாபாரம் பண்றேன். வாழைப்பழம் என்னுடைய வித்தியாசமான பழம். இப்ப இந்த இடத்துல உனக்கு எனக்கு போட்டி வந்துருச்சு. இந்த போட்டிகளை நீயா நானா அப்படிங்கிற ஒரே வார்த்தை.
போட்டி நானா?
ஏன் பாட்டுக்கு அடிக்கணும், உங்க பாட்டுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
உன் பாட்டுக்கு போற, என் பாட்டுக்கு.
நீ எல்லாம் புள்ளையா பிறந்ததுக்கு சும்மா இருந்திருக்கலாம்டா. ஏடா, என் பாட்டுக்கு பின் பாட்டு பெட்டிக்காரு. நாங்க ரெண்டு பேரும் பண்ணா நீ ரெண்டு பேரும் என்ன பண்ணணும்? அப்புறம் என்னமோ போட்டு குடு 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 அடிச்சுட்டு இருக்கீங்க. இந்த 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 லட்சணத்துல நான் உங்களை வீட்டுக்கெல்லாம் கூட்டிட்டு போய் வாசிக்கலாம்னு வேற என் மனசுல ஆசையை வளர்த்துக்கிட்டு இருக்கேன் நான். ஏண்டா வீட்டுக்கு கூட்டிட்டு போய் எதுக்குடா வாசிக்க சொல்லுவேன்? அம்மா வாழைப்பழம்.